ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எங்கள் கா கார்டனில் புதுசாக விருந்தாளிகள் வந்திருக்காங்க. அது யார் யாருன்னு பார்க்கலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு வந்து வாழைத்தாறு வந்து போ மூணு வாழைத்தாறு விழுந்திருக்கு. அடுத்து வந்து பிற்கண்டு நிறையா இருக்குது. அடுத்து நாட்டு தக்காளி. அடுத்து கொய்யா மரத்தில் பூ விட்டுருச்சு. அது நாட்டு தக்காளி செடி வந்து ரொம்ப நீளமாக இருக்கவும் எங்கள் அம்மா வந்து பழைய சேலையை எடுத்து கிழிச்சு துணி மாதிரி கொடி மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. அப்படி வச்சா சாயாமல் நல்லாயிருக்கும். கத்தரி பாவி வச்சுருந்தாங்க, சூப்பராக வந்துருச்சு கத்திரிக்காய் செடி. அப்புறம் வந்து கனகாமர பூவும் வந்துருச்சு. ஃபஸ்ட்டு பூக்குது, பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. Happy gardening.